நண்பர்களே நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் அப்புறம் நீங்க தெலுங்குல பேசினதுக்கு அப்புறம் நீங்க பதில் கொடுங்க நம்மளுடைய நாட்டில் இந்த இளவரசர் நான் இன்னைக்கு ரொம்ப கோபமா இருக்கேன் நண்பர்களே என்னைய யாராவது திட்டினாங்கன்னா எனக்கு கோபம் வராது என்னால தாங்கிக்க முடியும் ஆனா இன்னைக்கு இளவரசருடைய பிலாசபர் எவ்வளவு பெரிய திட்டு திட்டிருக்கார்னா அது எனக்கு கோபத்தை உண்டாக்கிடுச்சு யாராவது எனக்கு சொல்லுங்க நம்மளுடைய நாட்டில் ஒருத்தருடைய தோல் நிறத்தை வச்சு மக்களுடைய தகுதி நிர்ணயிக்கப்படுமா இது என்ன தோல் நிறத்தோட ஆட்டமா இந்த ஆட்டம் போடுறதுக்கு இளவரசருக்கு யார் அனுமதி கொடுத்தாங்க అరసీల అమ్మాయి తలయలా వచ్చి ఆడిగిట్ ఇక్రావుంగ తోలి నెరత వచ్చి ఎన్నోడే నాటు మక్కల అవమాన పట్టిగిట్ మిత్రులారా ప్రశ్నను తెలుగులో వివరిస్తాను మన దేశంలో కూడా ఈ రాకుమారుడు ఎవరైతే ఉన్నారో ఈ పెత్తందారుల పెద్ద కుమారుడు ఎవరైతే ఉన్నారో ఆయన మీద నాకు చాలా కోపం వస్తోంది నన్ను తిడితే నాకు కోపం రాదు కానీ నా దేశంలో ఉన్నటువంటి అనేకానేక మంది ప్రజలను ఇక్కడ ఉన్నటువంటి వాళ్ళ చర్మం రంగుని పట్టి ఈ దేశపు రాకుమారుడి ఫిలాసఫర్ వారి యొక్క మార్గదర్శకుడు లండన్లో కూర్చుని అమెరికాలో కూర్చుని తిట్టడము నాకు కోపం తెప్పిస్తోంది మీరు చెప్పండి ఈ దేశంలో చర్మపు రంగుని పట్టి యోగ్యతను నిర్ధారిస్తారా జవాబు ఇవ్వండి ఈ దేశంలో రాజ్యాంగాన్ని తమ నెత్తిన పెట్టుకుని తిరిగేటటువంటి వాళ్ళు చర్మం ఆధారంగా వ్యక్తుల గొప్ప హెచ్చు తగ్గులని నిర్ధారించడం సబబా జవాబు ఇవ్వండి ఇవరే బే నాటు మక్కలే அவங்களுடைய இந்த அவமானத்தை இந்த நாட்டு மக்களும் சகிச்சுக்க மாட்டாங்க இந்த மோடியும் சகிச்சுக்க மாட்டாரு நண்பர்களே நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் அப்புறம் நீங்க தெலுங்குல பேசினதுக்கு அப்புறம் நீங்க பதில் கொடுங்க நம்மளுடைய நாட்டில் இந்த இளவரசர் நான் இன்னைக்கு ரொம்ப கோவமா இருக்கேன் நண்பர்களே என்னைய யாராவது திட்டினாங்கன்னா எனக்கு கோபம் வராது என்னால தாங்கிக்க முடியும் ஆனா இன்னைக்கு இளவரசருடைய பிலாசபர் எவ்வளவு பெரிய திட்டு திட்டிருக்கார்னா, அது எனக்கு கோபத்தை உண்டாக்கிருச்சு யாராவது எனக்கு சொல்லுங்க நம்மளுடைய நாட்டில் ஒருத்தருடைய தோல் நிறத்தை வச்சு மக்களுடைய தகுதி நிர்ணயிக்கப்படுமா இது என்ன தோல் நிறத்தோட ஆட்டமா இந்த ஆட்டம் போடுறதுக்கு இளவரசருக்கு யார் அனுமதி கொடுத்தாங்க அரசியல் தலையில வச்சு ஆடிக்கிட்டு இருக்கிறவங்க தோளின் நிறத்தை வச்சு என்னுடைய நாட்டு மக்களை அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கீங்களா